லோகோ பைலட்டை இறக்கி விட்டுட்டு இன்ஜின்ல போய் உட்கார்ந்து இருக்கிறது பேர் குற்றச்செயல் இல்லாம என்னங்க அது?
அது வீடியோல காட்டுறது.
பணியை செய்ய விடாம வீடியோல இல்ல, உண்மையிலேயே பண்ணிருக்காங்க. உண்மையான வீடியோ பாக்கலையா நீங்க?
இல்ல கண்ணாடி தான் உடைச்சாங்க.
உண்மையான வீடியோ பாக்கலையா நீங்க? அது இவங்க பண்ணது இல்ல, உண்மையான வீடியோ அது. அதுல வந்து லோகோ என்ன பண்ணிட்டாங்க, இன்ஜினுக்குள்ள இருந்த டிரைவரை இறக்கி, லோகோ பைலட்டை இறக்கி விட்டு நாங்கெல்லாம் ஃபேமிலின்னு சொல்லி ஏறிட்டாங்க. போலீஸ் வந்து வரிசையா இறக்குது. நீங்க என்ன உங்களுக்கு அதான் பாருங்களேன், நமக்கு அவங்களுக்கு வித்தியாசம் என்னன்னா, அவங்களுடைய ஊரில் உண்மையாக நடக்கிற ஒரு சம்பவத்தை உங்களால நடக்குதுன்னு நம்பவே முடியல. அப்ப இவ்வளவு வேறுபாடு இருக்கு. இதுல இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை காலங்காலமாக வளர்த்தெடுக்கிற நாசமா போன அந்த தலைவர்கள் நம்ம எப்படி கவர்ன் பண்ணணும், நம்ம எப்படி கல்வி விதிகளை அமைக்கணும், நம்ம எப்படி நிர்வாகம் பண்ணணும் நமக்கு சொல்லித்தர்ற இந்த அவல நிலையெல்லாம் எல்லாமே மறைமுகமாக இந்த பரிதாபங்கள் எபிசோட்ல வெளிப்படுது. இதை வந்து முற்போக்குன்ற பேர்ல நான் தட்டி கேட்கிறேன்றதெல்லாம் வந்து ஒரு மூளை வீங்கி தரமா தான் நான் பாக்குறேன்.
இல்ல, இல்ல. இங்கேயும் அந்த உழைக்கும் மக்கள் இங்கேயும் வராங்க. அவங்க மேல ஒரு பார்வை வருது இல்ல, இவங்க இப்படிதான் இருப்பாங்க, ஒழுங்கு இல்லாம இருப்பாங்க, மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு பார்வை வந்துருது இல்ல.
சரி, அப்படித்தானே இருக்காங்க, அப்படித்தானே இருக்காங்க. என்ன பண்ணலாம்?
அவங்கள இல்ல அவங்க கிட்ட தான் அதிகமான உழைப்பு சுரண்டல் இங்க நடக்குது.
அதை அவன் அவனையே அப்படிதான் நடத்திக்கிறான். உழைப்பு சுரண்டல்ங்கிறது தனி டாபிக்.
இப்ப அவங்களுக்கும் சங்கம் வச்சிருக்கிறாங்க.
உழைப்பு சுரண்டல்ங்கிறது தனி டாபிக். நீங்க அங்கே வாங்க. இப்ப காலையில வந்து பொறி போடுறாங்க, பொறியில தண்ணியை ஊற்றி கொடுக்குறாங்க. உழைப்பு சுரண்டல்ங்கிறது தனி டாபிக், சரியா? அதுக்குள்ள நான் வரல. அங்கே அவங்க வந்து கீழ்த்தட்டு மக்கள் தான். ஒரு கீழ்த்தட்டு மக்கள் அவனே அவனுடைய ஆளே, அவன் அண்ணன் தம்பியே உள்ள உட்காந்துருக்கான். அவனை இப்படி நடத்துறது தமிழ்நாட்டில் நடக்குமா? அப்ப இதை நாங்க கிண்டல் பண்ணாம எப்படி செய்வாங்க?
ஏங்க பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டை வச்சுக்கிட்டே டிராவல் பண்றாங்க அப்படின்றது எப்படிங்க அது பண்ண முடியும்?
ஏன் அப்படிதானங்க பண்றாங்க. ஏங்க அது கூட எடுக்க, ஏங்க அவன் ட்ரெயின்லயே டிக்கெட் எடுக்க மாட்டேங்கிறான், பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எப்படி எடுப்பான்? நீங்க என்ன ரொம்ப நம்ம நம்பிட்டு என்னமோ அவன் பெரிய இது மாதிரி நினைச்சிருக்கீங்க. அவன் ஏசி கம்பார்ட்மெண்ட்ல ஏறி உட்காந்துட்டு இருக்கான். நீங்க தமிழ்நாட்டுல ட்ரெயின்ல போனீங்கன்னா உங்ககிட்ட என்னங்க சொல்லி அனுப்புவாங்க? உன்னோட பேகை பத்திரமா பாத்துக்குப்பா, பெட்டியை பத்திரமா பாத்துக்குப்பா. நார்த் இந்தியாவுக்கு போனா உன் சீட்டை பத்திரமா பாத்துக்குப்பான்னு சொல்லி அனுப்புவாங்க. இப்படிதான் நிலைமை இருக்கு, இப்படிதான் வச்சிருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசினுடைய தோல்வி. அது மட்டும் இல்ல, அதனாலதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், ஒரு அரசினுடைய தோல்வியை ஒரு சமூகமாக அவர்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள் தான் அந்த சமூகத்தை பற்றி உலகத்துக்கு ஒரு கருத்தை கொடுக்கிறது. அந்த கருத்து இப்படி நகைச்சுவையாக இருந்தால் அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்?